ஹாய் மக்களே, சேனல்லேருந்து நான் உங்கள் வித்யா. நம்மளோட சேனலில் ஃபர்ஸ்ட் மெஹந்தி வீடியோ. அண்ட் இது வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணவங்களுக்காக இருக்கட்டும், இல்லை புதுசாக பார்க்குறவங்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த மெஹந்தி வீடியோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்டீரியல் நாலேஜ். என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணும் நம்ம வந்து மெஹந்தி போடுறதுக்கும் அண்ட் கோன் மேக் பண்ணுறதுக்கும் என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணும், அதை எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணலாம், எது எதுக்கு எதை எதை யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ். அண்ட் அது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிக்ஸாலஜியும் கொடுக்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்தது அப்படின்னா மிக்ஸாலஜி வந்து பார்ட் டூ வீடியோவில் உங்களுக்கு வரும். இல்லை ஷார்ட்டாக இருக்குன்னா நாங்கள் உங்களுக்கு இது கூடவே வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ த்ரீ டாபிக்ஸ் வந்து கவர் பண்ண போகிறோம். மெட்டீரியல் நாலேஜ், மிக்ஸாலஜி அண்ட் வந்து கோன் வந்து எப்படி வந்து நம்ம ரோல் பண்ணி ரெடி பண்ணுறது அப்படின்றத. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ பிகினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு மெஹந்தி மேக் பண்ணுறதுக்கு, அதாவது கோன் மேக் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹென்னா பவுடரு. ஸோ நான் வந்துட்டு ஹென்னா பவுடரை இந்த மாதிரி கவரில் தான் வரும், ஓகேங்களா. இது வந்து ஒன் கேஜி இந்த அளவு. ஸோ நான் இந்த மாதிரி வந்து நான் இதில் அப்படியே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நான் கவர்லேயே வந்துட்டு ஸ்டோர் பண்ணிப்பேன். நான் நான் வந்து டப்பாவில் கொட்டிக்க மாட்டேன். இந்த மாதிரி கவர்லேயே வந்து நமக்கு வந்து ஸ்டோர் பண்ணி நம்ம வந்து எடுத்துப்போம். அண்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நார்மலாக வந்து இப்போ மல்லிகை ஜாமான்லாம் டப்பாவில் வந்து மாற்றி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பவுடர் வந்து வீணாக போயிடும். ஸோ அதனால் இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கவர் வந்து வருது இல்லையா, இந்த கவரோட அப்படியே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து ஏதாவது ஒரு நல்லா ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸ் வந்து இருந்துச்சுன்னா இதை அப்படியே வந்து இப்படி வந்து ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இதை ஏதாவது டேப் வந்து அடிச்சுட்டு நீங்கள் எடுத்து அப்படியே அந்த ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி தான் வைக்கலாமே தவிர்த்து இந்த கவர்லேருந்து நீங்கள் வெளில எடுத்து கொட்டிடக்கூடாது. நம்ம யூஸ் பண்ணுறப்போ தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கலாம். மற்றபடி நம்ம வேறு எதுலையும் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக இதை எடுத்து ஒரு டப்பாவில் வந்து கொட்டிட்டோம் அப்படின்னா அந்த பவுடர் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வீணாக போயிடும். அண்ட் இது ஸ்டோர் பண்ணுறது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. நார்மலாக நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே இதுக்கு வந்து போதும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில். இது வந்துட்டு நிறைய ஆயில்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது இந்த டைப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூக்கலிப்டஸ் ஆயில் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்துட்டு எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னா நமக்கு ஹென்னா நம்ம போடுறது வந்து ஸ்டெயின் கொடுக்கணும் இல்லையா, அந்த ரீசனுக்காக யூஸ் பண்ணுறது தான். இன்னும் நிறைய டைப்ஸில் வந்து இருக்கும். லாவெண்டர் ஆயில் சொல்லுவாங்க, டீ ட்ரீ ஆயில் சொல்லுவாங்க. பட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூக்கலிப்டஸ் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். எசென்ஷியல் ஆயில் அந்த மாதிரிலாம் வந்து நிறைய யூஸ் பண்ணுவோம். ஸோ யூக்கலிப்டஸ் ஆயில் வந்து நான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வெயிட் மிஷின் வந்து நமக்கு வேணும். இது வந்து நீங்கள் ரெண்டுத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மெஹந்திக்கும் தேவைப்படும், அண்ட் ரெசின் பண்ணுறீங்கன்னா அதுக்கும் வந்து தேவைப்படும். ஸோ ரெண்டுத்துக்குமே மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கு இந்த வெயிட் மிஷினை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இதில் தான் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு பவுலு. ஸோ முக்கியமான ரீசன்னா இந்த மாதிரி இதுக்கு க்ளோஸ் பண்ணுற மூடி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஹென்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி க்ளோஸ் பண்ணி தான் வைக்கணும். ஸோ அதனால் மூடி இருக்கிற மாதிரி நீங்கள் எனி டைப் ஆஃப் பவுல் எடுத்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டியை வந்து பொறுத்து பாக்ஸோட அளவு வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பாக்ஸு, அது கூட ஒரு மூடி இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேச்சுலா. இதோட நேம் வந்துட்டு நம்ம ஸ்பேச்சுலா அப்படின்னு சொல்லுவோம். நான் எல்லா மெட்டீரியலோட நேமுமே வந்து ஸ்க்ரீனில் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேச்சுலா. இது எதுக்குன்னா நம்ம வந்து ஹென்னா பவுடர்லாம் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்பூன் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது இதில் நிறைய ஹென்னா நமக்கு வேஸ்ட் ஆகாது. ஈஸியாக வந்து இப்படி வந்து பீல் பண்ணி நம்ம இதுல இருந்து இப்படி எடுத்துக்கலாம். ஹென்னா இதில் ஒட்டி இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ இது நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேச்சுலா அப்படின்னு சொல்லுவோம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது மெஷரிங் கப்பு. இந்த கப்பில் வந்துட்டு உங்களுக்கு தெரியும் மெஷர்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இது எதுக்குன்னா நம்ம வந்து ஆயில் எடுக்கிறோம் இல்லையா, யூக்கலிப்டஸ் ஆயில் எடுக்கிறது எவ்வளோ எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கணும் அப்படின்றதுக்கு மெஷர்மெண்ட் இதில் தான் நம்ம எடுக்கணும். ஸ்பூன் அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி மெஷரிங் கப் இருக்கும், அந்த கப்பில் எவ்வளோ அளவு வேணுமோ நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுறது தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செலஃபன் ஷீட்டு. இந்த ஷீட் வந்து நமக்கு ப்ரீ கட் ஷீட்ஸாகவே கிடைக்கும். நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா ப்ரீ கட் ஷீட்ஸாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாம். இதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கோன் வந்து நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணுறதா இந்த ஷீட்டு. இதோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா செலஃபன் ஷீட்டு. இதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்து இன்னும் ரெண்டு மூணு டைப்ஸ் இருக்குது. மெட்டாலிக் ஷீட்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். பட் இந்த இந்த ஷீட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரோல் பண்ணுறதுக்கு, நம்ம கையில் ஹேண்டில் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ஷீட்ஸ் தான் நம்ம கோன் மேக்கிங்க்கு வந்து யூஸ் பண்ணுறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பின் சைஸஸ். இதில் வந்து த்ரீ டைப்பில் நம்ம பின் வந்து யூஸ் பண்ணுவோம். எது எதுக்கு என்னென்ன பின் அந்த பின் சைஸஸும் நான் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்லேயும் வந்து கொடுக்குறேன். ஸோ இந்த பின் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம நார்மலாக வந்து ஸ்டோர்லலாம் வாங்குவோம் இல்லையா, அந்த இதில் வந்து இந்த பின் கொடுத்துருப்பாங்க. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் சைஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு உங்களுக்கு இப்படி வச்சு பார்க்கும்போது சின்னதாக ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஸோ இதை விட இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் இருக்கு இல்லையா, இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ பாயிண்ட்டு த்ரீ எயிட் வரும். அண்ட் செகண்ட் இருக்கிறது வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ். இந்த மூணு பின்னு தான் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். அண்ட் இந்த ஜீரோ பாயிண்ட்டு த்ரீ எயிட் இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற பின், இதை எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா நம்ம ஃபிகர் ஒர்க் பண்ணுவோம். ஃபிகர் ஒர்க்குன்னு நான் எதை சொல்ல வரேன் அப்படின்னா இந்த வர்மாலா டிசைன்ஸ் கேட்பாங்க, மாலை மாற்றிக்கிற மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி டிசைன்ஸ், ஒரு ஃபிகர் வந்து வரைஞ்சி கொடுங்க, பொண்ணு மாப்பிள்ளை நிற்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் ஒர்க் கேட்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப மைனூட்டான ஒர்க்லாம் நம்ம பண்ணும்போது இந்த zero point three eight tip pin pin வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு டிப்பு இருந்தால் தான் அந்த ஒர்க் பண்ண முடியும். நம்ம இந்த இடத்துல கொண்டுட்டு போயிட்டு இந்த zero point five tip use பண்ணோன்னா நமக்கு நார்மலாக நம்ம கடையில் வாங்குற ஹென்னா வந்து எவ்வளோ மொத்தமாக வரும் நம்ம போடும்போது அந்த ஒர்க்கில் ரொம்ப ரொம்ப ஷார்ப்பான டிசைன்ஸ் வந்து பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட் இருக்கிற பின் வந்து ரொம்ப மைனூட்டான ஒர்க், ரொம்ப மெலிசாக எனக்கு ஹென்னா வந்தால் போதும் அப்படின்ற இடத்துல நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுறப்ப zero point four five tip use பண்ணிக்கலாம். அண்ட் எனக்கு வந்து ஓகே நம்ம வந்து ஃபில்லிங் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறோன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் டிப் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த மாதிரி நம்ம வந்து போட போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கோன் ரோல் பண்ணும்போது பின் சைஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த த்ரீ பின்ஸு அதோட சைஸஸ் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பைப்பிங் பேக்கு இது நம்ம பார்த்துருப்பீங்க, நமக்கு ஆன்லைனில் எல்லாத்துலேயுமே வந்து இது அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த பைப்பிங் பேக் வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹென்னா, அதாவது நம்ம ஹென்னா ரெடி பண்ணிவிட்டு இதில் தான் வந்து ஃபில் பண்ணிப்போம். இதில் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோன்லேயே வந்து போட ஆரம்பிப்போம். ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுறது தான் இந்த பைப்பிங் பேக்கு. இதுலேயே வந்து ஸ்மால் மீடியம் அப்படின்னு சொல்லிட்டு சைஸஸ் நிறையா இருக்கும். நம்ம எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த சைஸஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கிங். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இப்போ நம்ம சாக்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த அதை விடவே ரொம்ப தின்னாக இருக்கும். ஸோ இது எதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பர்பஸ்க்காக இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஹென்னா பவுடரில் வந்துட்டு சின்ன சின்ன டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் வந்து இருக்கும். நம்ம இதை வச்சு ஃபில்டர் பண்ணி எடுப்போம். ஏன்னா டஸ்ட் பார்ட்டிகல் இருக்குது அப்படின்னா ரொம்ப வந்து நம்ம யூஸ் பண்ண போகிற கோனோட சைஸ் ஹோல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும். டஸ்ட்டு போய் அதில் அடைச்சிருச்சு அப்படின்னா நமக்கு கோன் வந்து வெளியே வராது. ஸோ அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃபைனல் டச்சாக இந்த ஸ்டாக்கிங் வச்சு நம்ம அதில் இருக்கிற டஸ்ட்டை ஃபுல்லாக வெளில எடுத்துருவோம். அப்போ உங்களுக்கு ஃபைனலாக வந்து நீங்கள் போடும் போது கோன் வந்து உங்களுக்கு ஃப்ளோவாக வந்து வரும். அண்ட் அதில் வந்து எந்த ஒரு டஸ்ட் பார்ட்டிகல்ஸும் இருக்காது. அதை எடுக்கிறதுக்காக தான். அண்டு இன்னொரு விஷயம், நம்ம ஹென்னா வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அது வந்து த்ரீ ஃபில்டர் ஹென்னாவாக நீங்கள் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஆர்கானிக்காக இருக்கிறதா யூஸ் பண்ணணும். இதுக்குன்னு சில பிராண்ட்ஸ் வந்துருக்கும், அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க ஹேருக்கு போடுற ட்ரை டை இருக்கு இல்லையா, அந்த ஹென்னாவை இதுக்கு யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. ரெண்டுமே வேறு வேறு. நம்ம ஹேருக்கு போடுற டை வந்து பர்பஸ் வந்து வேறு, நம்ம இது இந்த மாதிரி மெகந்திக்கு போடுற கோன் வந்து ஹென்னா வந்து வேறு. ஸோ அதை வந்து இதில் தயவு செஞ்சு யூஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டுமே வேறு வேறு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறது. அந்த அதோட ஹென்னா பவுடரும் வேறு வேறு ப்ராப்பர்ட்டி கொண்டதாக இருக்கும். த்ரீ ஃபில்டர் அப்படின்றதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா மூணு டைம் அந்த ஹென்னா பவுடரை வந்து அவங்க ஃபில்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து த்ரீ ஃபில்டர் ஹென்னா அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பென்சர், இதோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பென்சர் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்துட்டு நம்ம டேப், இந்த டேப் தான் யூஸ் பண்ணணும். கோன் வந்து நம்ம செக்யூர் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறது இதுதான். இதுலேயே வந்து இது வந்து பெரிய சைஸ் உங்களுக்கு, இதை விட பெருசு இருக்கும். இதை விட பெருசுனா நம்ம பார்சல் கவர் பண்ணுறது, பட் கோனுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இதுதான் கரெக்டான சைஸ். இதை விட சின்னதும் இருக்கும். இது ஏன் பெரிய சைஸ் நம்ம வாங்கிக்கணும் அப்படின்னா நம்ம ஜஸ்ட் இப்படி எடுத்து இப்படி வந்து எடுக்கும் போது இது நமக்கு வந்து இந்த இடத்துல நல்லா பேலன்ஸ் கொடுக்கும். நம்ம இப்படி வந்து எடுத்துட்டு நம்ம ஹென்னால வந்து நம்ம எந்த இடத்துல கோனில் செக்யூர் பண்ணுமோ பண்ணிக்கலாம். இதை விட சின்னது சைஸ் அப்படின்னா கொஞ்சம் பேலன்ஸ் வந்து மிஸ் ஆகுற மாதிரி இருக்கும். டெஃபினட்டாக இந்த டிஸ்பென்சர் வேணும். நீங்கள் கோன் வந்து ரோல் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரே கையில் இப்படி ரெண்டு கையில் இப்படி வந்து பண்ணிட்டு இருப்போம். நம்ம தனியாக வந்து டேப்பை எடுத்து வச்சுட்டு கட் பண்ணி செக்யூர் பண்ணவே முடியாது, ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டு. நீங்கள் இந்த மாதிரி டிஸ்பென்சர் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதான் ஈஸியாக நம்ம இப்படி வந்து பண்ணி இதுலேருந்து இப்படி எடுத்து நம்ம வந்து செக்யூர் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ இது எல்லாம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு யூஸ் ஆகிற மெட்டீரியல்ஸ். அந்த ப்ராக்டிஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி அக்ராலிக் ஹேண்ட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த ஹேண்ட் நம்ம வந்து ரெண்டு சைடுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போ வந்து நம்ம எப்போவுமே இதில் போடும் போது ஸ்டெயின் ஆகிற ஹென்னா வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ப்ராக்டிஸ் கோன் தான் யூஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் கோன் அப்படின்னா உங்களுக்கு போட்டிங்கன்னா கலர் வந்து இதில் பிடிக்காது. போட்டுட்டு நான் உடனே அழைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் தண்ணியில் கழுவிக்கிட்டீங்க அப்படின்னா அது போயிடும். ட்ரை ஆன பிறகு எடுக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது வந்து ஸ்கேலு அப்படி இல்லைன்னா நைஃப் வந்து வச்சு லைட்டாக அப்படி எடுத்தீங்க அப்படின்னா அது அப்படியே பேந்துட்டு வந்து வந்துடும். திரும்ப உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகிடும், இதே மாதிரி ஆகிடும். நான் நிறைய டைம் யூஸ் பண்ணியிருக்கேன், பட் இன்னமும் அது புதுசு மாதிரியே இருக்குது. ஸோ இதை நீங்கள் வந்து ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிக்கிட்டீங்கன்னா நிறைய டைம் இதை ப்ராக்டிஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லை இதை விட பெஸ்ட் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏ ஃபோர் ஷீட் தான். ஏ ஃபோர் ஷீட்டில் வந்து நீங்கள் சூப்பராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்க முடியும். எந்த அளவுக்கு உங்களால் ப்ராக்டிஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ண முடியும். ஸோ நீங்கள் இதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹேண்ட் ஃபினிஷில் இருக்கும், இதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து ஏ ஃபோர் ஷீட்டுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதுக்கு யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ். இப் நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸாலஜி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அண்ட் கோன் ஃபில்லிங், அதுக்கப்புறம் கோன் ரோலிங், இந்த டெக்னிக்ஸ் எல்லாமே பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.